இதை என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிற எண்ணம் தான் பலரின் வெற்றிகளுக்கு முட்டுக்கட்டையா இருக்கு. நான் ஒன்று சொல்லட்டுங்களா? நம்மளை ஏமாத்துறதுக்கு நம்ம மூளை சொல்ற சப்பக்கட்டு தான் இது. உண்மையிலேயே நம்மளால ஒரு விஷயத்தை செய்ய முடியாதுன்னு நாம நினைக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்ன? எந்த காரியமா இருந்தாலும் அதை செஞ்சு முடிக்கிற அசாத்திய பலம் எப்படி கிடைக்குதுங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. இது அமெரிக்காவில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு சொல்லப்படும் கதை. அது அமெரிக்காவில் உள்ள ஐவா அப்படிங்கிற மாகாணம். அங்க இருந்த ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு இசையாசிரியர் பல வருடங்களா வேலை செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. முதுமை காரணமா அவங்க அந்த பள்ளி பணியிலிருந்து ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் தன்னுடைய அன்றாட செலவுகளை சமாளிக்க சில மாணவர்களுக்கு வீட்டிலேயே வச்சு பியானோ சொல்லி கொடுத்துக்கிட்டு வந்தாங்க. அப்படி ஒரு சமயத்துல தான் அவங்க கிட்ட பியானோ கத்துக்கிறதுக்காக ஒரு மாணவன் வந்து சேர்ந்தான். அவன் பேரு ராபி. அப்போ அவனுக்கு பதினோரு வயசு தான் ஆயிருந்தது. சில ஆசிரியர்களுக்கு சில மாணவர்களை பார்த்தாவே பிடிச்சு போகும். இவன் பாரு சும்மா ஜம்முன்னு வருவான் அப்படின்னு கணிச்சிருவாங்க. சில மாணவர்களை பார்த்தாவே பிடிக்காது, இது தேராத கேஸு அப்படின்னு தோணிடும். அப்படித்தான் இந்த ஆசிரியருக்கும் ராபியை பார்த்த உடனே தோணிடுச்சு. அவன் சூப்பரா வருவான்னு இல்லை, இது என்னைக்கும் தேராத கேஸுன்னு. எப்ப பார்த்தாலும் சோர்ந்து போன அழுது வடியும் முகம், எதுலேயும் ஆர்வம் இல்லாத இறுகி போன ஒரு சுபாவம்னு இருந்த ராபிக்கு பியானோ சொல்லித்தர கொஞ்சம் கூட இந்த ஆசிரியருக்கு விருப்பமே இல்லை. அவன் அம்மா ஒரு சிங்கிள் மதர். ஒரு ஹோட்டல்ல வேலை செஞ்சுக்கிட்டு தான் இவனை தனி ஒரு ஆளா வளர்த்திட்டு வந்தாங்க. இவனை கிளாஸ்ல சேர்க்கறதுக்கு கூட அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ கிட்ட தான் சொல்லி அனுப்பியிருந்தாங்க. கிளாஸ் முடிஞ்சு ராபி கிளம்பும்போது எப்பவாவது ஒரு நாள் அவனை கூட்டிட்டு போறதுக்காக வெளியில கார்ல காத்திருப்பாங்க. அப்போ இந்த ஆசிரியரை ஏதாவது எதர்ச்சியா பார்த்தா தூரத்திலிருந்து தலையசைப்பாங்க, கையாட்டுவாங்க. அவ்வளவுதான் ராபியோடைய அம்மாவை பத்தி இந்த ஆசிரியருக்கு தெரியும். ராபியை பார்த்ததுமே ஆசிரியர் கணிச்ச மாதிரி அவனுக்கு பியானோ கத்துக்கிறதுல கொஞ்சம் கூட ஆர்வம் இல்லை. ஆசிரியர் என்ன சொல்றாங்களோ அதை செய்வான். மேற்கொண்டு தானா ஏதாவது செய்யறதோ இல்லை கேள்வி கேட்கறதோ கிடையாது. சில மாணவர்கள் இவங்க இன்னும் கொஞ்ச நேரம் சொல்லித்தர மாட்டாங்களா அப்படின்னு ஆசிரியரை ஆர்வத்தோட பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா ராபியோ எப்படா வகுப்பு முடியும், எப்படா வீட்டுக்கு ஓடுவோங்கிறதுலயே குறியா இருப்பான்.
இதையெல்லாம் தாண்டி ராபியோடைய அம்மா மட்டும் அவனை பியானோ வகுப்புக்கு தொடர்ந்து அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க. ராபிக்கு அப்பா இல்லைங்கிற காரணத்தினாலையும் அவங்க அம்மா தனியாக கஷ்டப்பட்டு இவனை வகுப்புக்கு அனுப்புகிறாங்கங்கிறதுனாலையும் தான் இந்த ஆசிரியர் ராபியை வகுப்புலேருந்து நிறுத்தாமல் வச்சிருந்தாங்க. இப்படியே பல வாரங்கள் ஓடிச்சு. ஒரு நாள் ராபி வகுப்புக்கு வரல. சரி, அவனுக்கு ஏதோ உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும் போல, அடுத்த தடவை வகுப்புக்கு வரும்போது அதை சேர்த்தி சொல்லி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அந்த ஆசிரியர் விட்டுட்டாங்க. அதுக்கு அடுத்த வாரமும் ராபியை ஆளவே காணோம். அது வரைக்கும் நடந்த வகுப்புகளில் பார்த்தீங்கன்னா ராபி பியானோவில் சில அடிப்படைகளை மட்டும்தான் கற்றுருந்தான். லேசாக வாசிக்க வரும், அவ்வளவுதான். அதுவும் தப்பில்லாமல் வாசிக்க மாட்டான். சரி, தம்மேல நம்பிக்கை இல்லாத மாணவன் வகுப்பை பாதியில் நிறுத்தினது கூட ஒரு வகையில் நல்லது தான் அப்படின்ட்டு இருந்துட்டாங்க அந்த ஆசிரியர். இப்படி இருக்கிற சமயத்தில் ஒரு நாள் இந்த ஆசிரியருக்கு நகர நிர்வாகத்துக்கிட்ட இருந்து ஒரு அழைப்பு வந்தது. அங்கே சுத்து வட்டாரத்தில் இருக்கிற எல்லா நகரங்கள்லையும் வசிக்கிற பியானோ வித்வானுங்களை வச்சு ஒரு பியானோ நிகழ்வை, அதாவது ஒரு கான்சர்ட்டை நடத்த போகிறதாகவும் அதில் இந்த ஆசிரியருடைய மாணவர்களை எல்லாம் கலந்துக்க சொல்லும்படியும் நகர நிர்வாகத்திலிருந்து கேட்டுக்கிட்டாங்க. இது தொடர்பா இசையாசிரியர் பத்திரிகைகளில் தன் முன்னாள் இந்நாள் மாணவர்களுக்கெல்லாம் ஒரு அழைப்பு விடுத்திருந்தாங்க. தனிப்பட்ட முறையிலும் தன்னுடைய மாணவர்களுக்கு கடிதம் எழுதினாங்க. இந்த இசையாசிரியர் செய்தித்தாளில் வெளியிட்ட அறிவிப்பை ராபியும் பார்த்தான். அன்னைக்கு சாயங்காலமே ஆசிரியரை தொலைபேசி மூலமாக கூப்பிட்டு பேசினார் Robbie. Good evening miss Honor, நீங்கள் வெளியிட்டிருந்த அறிவிப்பை பார்த்தேன். நானும் இந்த கான்சர்ட்டில் கலந்துக்கிறேன் மிஸ் அப்படின்னு சொன்னான். டக்குன்னு இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம திகைச்சு போயிட்டாங்க ஆசிரியர். இங்க பாரு ராபி, இது பெரிய கான்சர்ட். இது டெலிவிஷன்லலாம் லைவ் டெலிகாஸ்ட் வேற ஆக போகுது. உலகத்தில் இருக்கிற பல இசை மேதைகள் இந்த நிகழ்ச்சியை பார்க்க போறாங்க. நல்லா ப்ரொஃபஷ்னலாக ட்ரெயின் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் அன்னைக்கு பியானோ வாசிக்க போகிறாங்க. உனக்கோ பேசிக் மட்டும்தான் தெரியும். நடுவில் பெரிய பிரேக் வேற, நீ கிளாஸுக்கே வர்றதில்ல. அப்படி இருக்கும்போது நீ எப்படி வாசிப்ப? இல்லை மிஸ் ஹானர், இது என் அம்மாவுடைய பெரிய கனவு. ப்ளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன் அப்படின்னு குரல் தழுதழுக்க கெஞ்ச ஆரம்பிச்சிட்டான் ராபி. அன்னைக்கு அவன்கிட்ட ஏதேதோ சொல்லி சமாளித்து தொலைபேசியை வச்சுட்டாங்க ஆசிரியர். அடுத்த நாள் அவன் நேராக வீட்டுக்கே வந்துட்டான். காலில் விழாத குறையா கெஞ்சினான். வேற வழி இல்லாம நிகழ்ச்சி நிரல்ல கடைசியா ராபியோடைய பேரை போட்டாங்க. அந்த கான்சர்ட்ல கண்டிப்பா அவன் கலந்துக்க கூடாதுன்னு ரொம்பவுமே பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாங்க.
ஒரு வழியா அந்த பியானோ கான்சர்ட் நடக்கிற நாளும் வந்தது. அந்த நகரத்தில் இருந்த ஒரு பெரிய ஹைஸ்கூலுடைய விளையாட்டரங்கில் தான் அந்த கான்சர்ட் நடக்க இருந்தது. மாணவர்களுடைய பெற்றோர், உறவினர், நண்பர்கள்னு ஒரு பெரிய கூட்டமே கூடியிருந்தது. ஒவ்வொருவரா வந்து பியானோ வாசிக்க ஆரம்பிச்சாங்க. அங்க வந்திருந்த எல்லாருமே நல்லா வாசிக்க இந்த ராபி என்ன செய்ய போறானோ அப்படிங்கிற பயம் நேரம் ஆக ஆக அவங்களுக்கு அதிகமாகிட்டே இருந்தது. பேசாம அவனை பியானோ வாசிக்க வேண்டான்னு சொல்லிடலாமா? ச்சே, சின்ன பையன், அவன் மனசு என்ன பாடுபடும் அப்படின்னு ரெண்டு விதமான மனநிலை அவங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. கடைசியா ராபியோடைய பெயர் ஒலிபெருக்கியில அறிவிக்கப்பட்டுச்சு. பியானோ முன்னாடி உட்கார்ந்ததும் மெதுவா அவனுடைய விரல்கள் அசைய ஆரம்பிச்சது. கூட்டம் மொத்தமும் மௌனத்துல உறைஞ்சு போயிருந்தது. ஏன்னா அன்னைக்கு அவன் வாசிக்க எடுத்துக்கிட்டது பிரபல இசை மேதை மொசாட் உடைய முக்கியமான ஒரு இசை, Mozart's concert number twenty one in C major அப்படின்னு அதை சொல்லுவாங்க. இந்த இசைக்கோவையில் பியானோவுடைய இசையை மட்டும் வாசிச்சான் ராபி. ஆசிரியருக்கு அப்படியே அதிர்ச்சி ஆயிடுச்சு. இதை எப்படி அவன் தேர்ந்தெடுத்தான்? இதை அவனால வாசிச்சு முடிக்க முடியுமா? அந்த அரங்கில் இருக்கக்கூடிய இசை விமர்சகர்கள் எல்லாம் நாளைக்கு பத்திரிகையில என்ன எழுத போறாங்க அப்படின்னெல்லாம் பதட்டமா இருந்தது ஆசிரியருக்கு. ஆனா அவங்க பதட்டப்பட்ட அளவுக்கு அங்க எதுவுமே நடக்கல. ஆறு நிமிடங்கள் முப்பது வினாடிகள் அந்த கணத்துல இசை மேதை மொசார்ட்டே அங்க இறங்கி வந்து வாசிச்சது மாதிரி பார்வையாளர்கள் எல்லாம் அப்படியே உறைஞ்சு போய் உட்கார்ந்திருந்தாங்க. ராபி வாசிச்சு முடிச்சதும் அத்தனை பேரும் எழுந்து நின்னு கைத்தட்ட அந்த அரங்கமே அதிர்ந்துச்சு. இப்படி ஒரு இசைய இந்த வயசுல ஒரு பையன் வாசிப்பான்னு நாங்க நினைச்சே பார்க்கல அப்படின்னு வந்தவங்க எல்லாருமே பாராட்டி தள்ளுனாங்க. எல்லாரும் போன பிறகு ஆசிரியர் அவனை கூப்பிட்டு, ராபி, எப்படி உன்னால இவ்வளவு பிரமாதமா வாசிக்க முடிஞ்சுது? அது ஒண்ணுமில்ல மிஸ் ஹானர், என் அம்மாவுக்கு நான் பியானோ வாசிச்சு கேட்கணும்னு ரொம்ப ஆசை. அவங்களுக்கு கேன்சர் இருந்தது. கொஞ்ச நாள் முன்னாடி தான் இறந்து போனாங்க. அவங்களுக்கு பிறவிலேயே காது கேட்காது. அதனால் நான் என்ன வாசித்தாலும் அவங்களுக்கு எங்கே கேட்க போகுது அப்படின்னு கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டேன். ஆனால் இப்போ நான் வாசித்தா அவங்களால எங்கே இருந்தாலும் கேட்க முடியும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் என்னை மேலும் தேட வச்சது, கற்றுக்க வச்சது, இப்போ வாசிக்கவும் வச்சது அப்படின்னு அவன் சொல்ல சொல்ல அவன் தோள்களை இறுக்க பிடிச்சபடி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க ஆசிரியர். அவங்க கண்களில் லேசா கண்ணீர் திரள உள்ளுக்குள்ள ராபி வாசிச்ச அந்த மொசாட்டுடைய இசை திரும்ப திரும்ப ஒலிச்சுக்கிட்டு இருந்தது.
ஒரு விஷயத்த நீங்க செய்ய முடியாதுன்னு கைவிடுறது உங்களால முடியாதுங்கிற அவநம்பிக்கையால மட்டும் இல்ல, அந்த விஷயத்தை செய்யறதுக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்கான காரணம் இல்லைங்கிறதுனாலையும் அதை செஞ்சு முடிச்சே ஆகணும்னு உங்களுக்கு எந்தவித கட்டாயமும் இல்லைங்கிறதுனாலையும் தான் நீங்க அதை செய்யாம விடுவீங்க. ராபி பியானோ கத்துக்கிறதுக்கு அவன்கிட்ட வலுவான காரணம் இல்லை. தான் அம்மாவுக்கு காது கேட்காது, அதனால தான் வாசிச்சாலும் வாசிக்கலைனாலும் எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறதுனால தான் அவன் ஈடுபாடே இல்லாம மந்தமா இருந்தான். அதே நேரம் அவன் அம்மா மேல வச்சிருந்த அன்பு தான் அருவமா இருந்து அவன் அம்மா தான் வாசிக்கிறத கேட்பாங்க, அவங்களுக்கு அந்த சந்தோஷத்தை தான் கொடுத்தே ஆகணுங்கிற காரணம் தான் அவ்வளவு சீக்கிரமா அவனை பியானோ வாசிக்க கத்துக்க வச்சுது. நீங்க எந்த விஷயத்த செய்யணும்னாலும் அதுக்கு வலுவான காரணத்தை தேடிக்கோங்க. இப்போ நீங்க கட்டாயம் சம்பாதிச்சாதான் உங்க குடும்பத்தை காப்பாத்த முடியுங்கிற நிலைமை இருந்தா நீங்க வீட்டுல சும்மா படுத்துக்கிட்டு இருப்பீங்களா? அதே மாதிரி தான் ஒரு செயலை நீங்க செய்யணும்னா அதை ஏன் செய்யணும், செய்யறதுனால என்ன நடக்குங்கிறத யோசிங்க. அந்த காரணத்தை வலுவா உங்க மனசுல பதிய வச்சுக்கோங்க. அந்த காரணம் உங்களுக்கு ஒரு அசாத்திய பலத்தை கொடுக்கும். எந்த இடர் வந்தாலும் அதை தூக்கி எறிகிற தைரியத்தை கொடுக்கும். ராபிக்கு அவன் அம்மா மேல இருந்த அன்பு மாதிரி உங்க செயலுக்குண்டான காரணமும் வலுவா இருந்தா எதையும் எதையும் உங்களால சாதிக்க முடியும்.